ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெளிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீர் தான் வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலை அப்படின்னாலும் சூசகமாக பார்த்தீங்கன்னா rohit sharma அவருடைய பதிலடியை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணியில் பயிற்சியாளர் இருக்கக்கூடிய கம்பீருக்கும் கேப்டன் rohit sharmaவுக்கும் இடையே வந்து கருத்து மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சமீபத்தில் நடந்து முடிந்த அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஆடலை, அவர் வந்து விலகிட்டார். அப்போ வந்து ரோஹித் வந்து அணியில் வந்து இடம் பெற மாட்டார் அப்படின்னு வந்து சொன்ன பிறகு கௌதம் கம்பீர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ வந்து rohit sharmaவுக்கு அணியில் வந்து இடம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ கம்பீர் வந்து ஆல்ரெடி ரோஹித் ஆட வேணாம்னு முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிளேயிங் லெவல்லாம் வந்து நாங்கள் அந்த டைமில் தான் வந்து முடிவு பண்ணுவோம், இன்னும் முடிவு எடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஆனால் வந்து கம்பீர் தான் ரோஹித் ஆடணுமா வேணாமா அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருக்காரு. ரோஹித்தை விட அங்கே கம்பீருடைய அந்த தலையீடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் ரோஹித் ஆடலை. அவர் வந்து என்ன பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா, நான் வந்து டீமோட நலனை கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து ஆடலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த அஞ்சாவது மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சிக்கு rohit sharma வந்து பேட்டி வந்து கொடுத்தாரு. அதில் வந்து நான் வந்து RETIRE ஆகலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பேசியிருப்பார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா rohit sharmaவுக்கு வந்து இனிமேல் டெஸ்ட் அணியில் வந்து சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. ஏன்னா வந்து கம்பீரும் ஒரு சைடு வந்து ரோஹித் மேலே நம்பிக்கையோடு இல்லை, இன்னொரு புறம் வந்து தேர்வுக்குழு பிசிசிஐயும் rohit sharma தொடர்ந்து வந்து ப்ரொமோட் பண்ண அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க பெருசாக வந்து விரும்பலை. ஆனாலும் rohit sharma என்ன சொன்னார், நான் வந்து RETIRE ஆக விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க, அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் டீமோட நலனை கருத்தில் வச்சுக்கிட்டு ரோஹித் வந்து அவரே ஆடலை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனால் அதே நேரம் நான் வந்து RETIRE ஆகலை, தொடர்ந்து நான் வந்து ஆடுறதுக்கு தான் விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹித் வந்து சொன்னார். ஸோ இதன் மூலமாகவே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வெளிப்படையாக கம்பீர் தான் என்னை ஆட விடலை அப்படின்னு வந்து சொல்லாமல் மறைமுகமாக பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஜென்ரலாக இந்திய அணியில் வந்து கோச்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரம்பத்தில் வந்து virat kohliக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கோச்சாக ரவி சாஸ்திரி வந்து இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து வரல. virat kohli என்ன சொன்னாலுமே ரவி சாஸ்திரி வந்து கேட்பாரு, மறுத்தெல்லாம் வந்து பேசவே மாட்டார். அதனால பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் உள்ள வந்து ராகுல் டிராவிட் வந்தார். ராகுல் டிராவிட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சாதுவான மனுஷன் தான் அவர். அவர் வந்து இந்த மாதிரி டீமோட அந்த பிளேயிங் லெவல்லலாம் பெருசாக வந்து தலையிட மாட்டார். எல்லா பிளேயர்ஸ்ல இருக்கக்கூடிய திறமையை வந்து வெளில கொண்டு வரணும், யார் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்களோ அவங்களை வந்து ஃபார்முக்கு வந்து கொண்டு வரணும், யங் பிளேயர்ஸை வந்து அதிகமாக வந்து மோட்டிவேட் வந்து பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து ராகுல் டிராவிட் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாரே தவிர rohit sharma எடுக்கக்கூடிய முடிவுகளில் பெருசாக வந்து டிராவிட் வந்து கண்டுக்க மாட்டார். ரோஹித் பிரியப்பட்டு தான் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் கம்பீர் வந்து உள்ளே வந்தார். கம்பீர் உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த பிளேயிங் லெவல்லலாம் ஈடுபட ஆரம்பிச்சார். அதே மாதிரி இஷ்டத்துக்கு வந்து பிளேயிங் லெவனை மாற்றவும் வந்து ஆரம்பிச்சார். அதே மாதிரி அந்த டாஸ் விஷயத்துலலாம் வந்து rohit sharma சில போட்டிகளில் வந்து டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் செலக்ட் பண்ண வேண்டிய இடத்துல ஃபீல்டிங் செலக்ட் பண்ணியிருப்பார். அதுலேயே வந்து கம்பீரோட தலையீடு வந்து இருந்துச்சு. கம்பீர் சொன்னதுனால தான் rohit sharma அந்த மாதிரி பண்ணாரும் வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து ரோஹித் வந்து சுதந்திரமாக டீமில் வந்து செயல்பட முடியலை. இப்போ நம்ம டிராவிட் இல்லாத சமயத்தில் கூட லக்ஷ்மண் வந்து கோச்சாக வந்து இருந்தார். அவருமே கூட வந்து பெருசாக வந்து கேப்டன்களை வந்து சீண்ட மாட்டார். அப்போ வந்து இந்திய அணிக்கு சமீப காலமாக இருந்த ஒரு பத்து வருஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா கோச்சஸுமே வந்து பெருசாக வந்து பிளேயிங் லெவலில் தலையிட மாட்டாங்க, கேப்டன் கூட முட்டிக்க மாட்டாங்க. ஆனால் கம்பீர் வந்து பெருசாக அந்த பிளேயிங் லெவலில் வந்து தலையிடுறது, ரோஹித்தையே வந்து தூக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செஞ்சதுனால ரோஹிட்டுக்கும் கம்பீருக்கும் இடையே வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரோஹிட்டை தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் வந்து பிடிவாதமாக இருக்க, இன்னொரு புறம் rohit sharma இல்லை இல்லை நான் RETIRE ஆகிற பிளான்லாம் கிடையாது, நான் தொடர்ந்து ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பீர் கூட வந்து ரொம்ப ஒரு வீம்பாவே நான் ஆடியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.